இன்றைக்கு நான் இந்த மேடையில்
ஏன்னா இன்னைக்கு இந்த மாணவ செல்வனாலே நம்முடைய
இரண்டாம் புத்தக
இது மிக உறுதியாக கடிக்கும் வலிமை கொண்டது, பதற்றமான சுபாவம் கொண்டதாகும். அதாவது செங்கோட்டை நாய்கள் எனும் அழிவுற்ற நாயினத்தின் வழித்தோன்றல் தான் இந்த பொம்பேனியன் நாய். இதன் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால், இரண்டு நாய்கள் சேர்ந்தால் ஒரு புலியை ஈஸியாக விரட்டிவிடும்.
வாய்ப்பாகத்தான் கருதுகிறேன். நூலகத்திற்கு சென்றவர்கள் யாருமே தான்
இந்த நாட்டிய நாயின் முக்கிய தோற்றம் என்னவென்றால், பால் வெள்ளை பிரதான நிறம், மங்கலான மற்றும் பழுப்பு நிறம், இளஞ்சிவப்பு மூக்கு, கண் தங்க நிறத்தில் இருந்து பழுப்பு மற்றும் பச்சை நிறத்தில் இருக்கும். சராசரி உயரம் ஆண் எழுபத்தைந்து சென்டிமீட்டர், பெண் அறுபத்தெட்டு சென்டிமீட்டர்.
மாவட்ட தமிழ்
கன்னி நாயின் முக்கிய பண் தோற்றம் என்னவென்றால், இதற்கு நீண்ட மூக்கு இருக்கும், பதக்க வடிவ காதுகள் இருக்கும், பல்வேறு நிற வேறுபாடுகள் கொண்டவையாகும். பால் கன்னி, பொட்டுக்கன்னி, கருங்கன்னி என்ற வகையாகும். இது தமிழ்நாட்டின் பூர்வக்குடி நாய் வகைகளில் மிக வேகமாக ஓடும் திறனும் மோப்ப சக்தி குறைவாகவும் இருக்கும்.
தேடி கண்டுபிடித்து அன்றைய காலகட்டத்தில் கேஸ்
சிப்பிப்பாறை இதன் தோற்றம் இள மஞ்சள் நிறத்தில் செம்மண் நிறத்தவையாகவும் மிக லேசான வெள்ளி சாம்பல் நிற கோடுகளுடன் இருக்கும். சராசரி ஆண் நாயின் உயரம் அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர், பெண் நாயின் உயரம் ஐம்பத்தாறு சென்டிமீட்டர். இது சிப்பிப்பாறையின் அரச குடும்பத்தினரால் இனப்பெருக்கம் செய்யப்பட்டு வளர்க்கப்படுகிறது.
கவிஞன் என்று என்னுடைய முதல் நூல் ஆயிரத்தி
தேனி மா இந்த துறை பேரன்பிற்குரியவரே குறித்து பேசுவதற்கும் தொடர்ந்து நாள்தோறும் படைப்பாக கொண்டிருக்கின்ற மாவட்ட மைய நூலகர் மதிப்பு.
என்ன இப்படிப்பட்ட அரிய விஷயங்கள் இந்த அனைத்து எழுத்து.
திரு ஜி முரளி மரியாதைக்குரிய தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனைவரின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். கரவொலி எழுப்பி வரவேற்குமாறு அன்புடன் வேண்டு.